Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே கியூட்டா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம ஐம்பொன் ஒன் கிராம் ஃபார்மிங் மைக்ரோ பிளேட்னு ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் அட்டிகை. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கோல்ட்ல ஒரு அஞ்சு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். நல்லா அழகா ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. மோஸ்ட்லி வந்து அட்டிகைனாவே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டாலர் மட்டும் தான், அந்த பெண்டன்ட் மட்டும் தான் வரும் உங்களுக்கு செயினோட. ஆனா இதுல இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த இந்த ஃபிளாரல் ஷேப் வந்து த்ரூ அவுட் the chain கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா ரொம்ப எலகண்டா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கா என்ன போயிட்டு இருக்குன்னா, மோஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் வேரிங் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அட்டிகெல்லாம் வந்து சில்க் சாரி போட்டு போடும்போது அவ்வளோ அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். நல்லா ஒரு மூணு சவரன்ல ஷார்ட் செயின் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அதே போல இதுல வந்து பார்த்தீங்கன்னா வேல் டாலரோட வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப எலகண்டா இருக்கு பாக்கிறதுக்கு. போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஹார்ட் இன் ஷேப்ல இந்த டிசைன் வரப்போகுது. எயிட்டீன் இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து சைஸ் வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல அச்சசல் கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான பெண்டன்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஈவன் இதை நீங்க கோல்ட் செயின்ல கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் கிராம் ஃபார்மிங்கிறதால நீங்க கோல்ட் செயின்ல கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கோல்டுல ஒரு ஒன்றரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. முருகர் வந்து இதுல வந்து ராஜ அலங்காரத்துல அழகா இருக்காரு. ஸோ சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இது கூட உங்களுக்கு செயின் வேணும் அப்படின்னா நாங்க கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அது அது வந்து தேர்ட்டி இன்ச்சஸா இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸா இருந்தாலும் சரி, நாங்க கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை எங்களுக்கு சென்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ இல்லை எனக்கு டாலர் மட்டும் போதுனாலும் இதை நீங்க வந்து வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டும் கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் தான். ஒரு சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ அழகா வந்து முருகர் வந்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்துல இருக்காரு. இதுல மு முருகர் ஸ்டாச்சு வந்து அவ்வளோ அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. வேலோடும் மயிலோடும் சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. இதையுமே நீங்க கோல்ட் செயின் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு செயினோட வேணும் அப்படின்னாலும் நான் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேல் மயில் பெண்டன்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பெண்டன்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. கோல்டில் வந்து ஒரு முக்கால் சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஈவன் இதை கூட நீங்க வந்து கோல்ட் செயினோட ஆட் பண்ணிக்கலாம். அழகா மயிலோட கண்ணுக்கு வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதே போல வேல்லையுமே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. இதை நீங்க ஷார்ட் செயின் கூடவும் ஆட் பண்ணிக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கூடவும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். டூ ஃபிஃப்டி மட்டும் தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா அதே ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான ஒரு பிரேஸ்லெட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். டெய்லி வேர் பண்றதுக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன், இல்லை காலேஜ் போயிட்டு இருக்கேன், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாவே இருக்கேன், எனக்கு டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான கோல்ட் ஃபினிஷிங்ல ஒரு சூப்பரான ஒரு பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இதோட செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹூக்ஸ்மே கொடுத்துருக்காங்க, அட்ஜஸ்டபிள் ஹூக்ஸ்மே கொடுத்துருக்காங்க. கோல்ட்ல எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ஹூக்ஸ்மே கொடுத்துருக்காங்க. உங்க கைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து வேர் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்க ஆஃபீஸ் இல்லை காலேஜ் போயிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொடியோட வந்து தாலி கொடியோட உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பராக ஒரு ஷார்ட் செயின் வேர் பண்றதுக்கு வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போது. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரூபி எமரால் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. So through out the chain இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்லயுமே வந்திருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து எலகண்டா இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்க வந்து ரொம்ப மினிமலா வந்து எனக்கு போட பிடிக்கும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா ஒரு மினிமலா போட பிடிக்கும். உங்களுக்கு வந்து ஒரு தாலி சரடும் இந்த மாதிரி ஒரு நெக் செயினும் போட்டாவே உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு டீசென்டான லுக் கிரியேட் ஆயிடும். ஸோ சூப்பரா இருக்குல்ல, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இதுலயே நம்ம கிட்ட ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கூட அவைலபிள் இருக்கு. அதுவும் வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான பியோர் ஐம்பொன் மூக்குத்தி தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நோஸ் பின்ஸ் வந்து பெருசா போடுறது ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச நோஸ் பின்ஸ் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறாங்க. அதுவே நம்மளுக்கு வந்து ஐம்பொன்ல வாங்கும்போது ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ கோல்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னே கிடையாது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பொருள்லாம் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து வாங்கி கூட டிசைன் டிசைனா வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அதை வேறுமே பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து சல்வாஸ்க்கு, அப்புறம் வந்து ட்ரெடிஷ்னல் வேர்க்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து சூப்பரா இருக்கும். இதை நம்ம வந்து நோஸ் பின்னா தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம இந்த சைட்ல வந்து காது குத்தி இருப்போம் இல்லையா, ஸோ அது கூட நம்ம இந்த ஹெலிக்ஸ்ல கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கும். ஸோ சூப்பரா இருக்கு. இதுல வந்து மூணு காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கேன். ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கல் வச்ச மாதிரி. இதுல வந்து உங்களுக்கு ரூபி காம்பினேஷன்ல வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ஹேங்கிங் டைப். இது ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, ரொம்ப கியூட்டாவுமே இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இந்த மாதிரி குட்டி குட்டி பொருள்லாம் மோஸ்ட்லி ஃப்ரீ ஷிப்பிங்கோட வராது. ஆனா நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு வந்து உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு. எயிட்டீன் இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க போகுது. கோல்டுல வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்னுல இருந்து ஒன்றரை சவரன்ல செயின் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட பெண்டன்ட்மே வந்து ரொம்ப யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது டெய்லி வேர் பண்றதுக்கு நீங்க காலேஜ் இல்ல ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க, இல்ல ஹவுஸ் ஒய்ஃபாவே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு செயினோட ஒரு குட்டி செயின் போ கழுத்தோட போட்டிருக்கணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். செம்ம கியூட்டா இருக்குல்ல, ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான் கொண்டு வந்திருக்கேன். அது கொஞ்சம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது கொஞ்சம் பெருசா இருக்கும். இது நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப மினிமலா போட பிடிக்கும், ரொம்ப டீசென்ட்டா ரொம்ப மினிமலா போட பிடிக்கும் அப்படின்னு சொன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். டெய்லி வேர் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ இது சல்வார் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு சூப்பரான ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, ஒன் கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். நீங்க வந்து காலேஜ் போறீங்க இல்ல ஸ்கூல் பசங்களுக்கு வந்து உங்களுக்கு போட்டு விடணும், கோல்டு போறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். கால் சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இதுல வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சூப்பரான நம்ம சேனலோட ரொம்ப மோஸ்ட் வாண்டட் பீஸ் தான் சொல்லுவோம். நிறைய பீஸ் மூவ் பண்ணியிருக்கோம். இதை நிறைய வந்து ரீஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம், திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுல வந்து த்ரீ காம்பினேஷன் வந்திருக்கு. மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட் ஒர்க் போகுது. ரொம்ப அழகா இருக்கு. பியூர் ஐம்பொன் வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்க போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது வந்து எல்லாருமே வந்து வேர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ் தான் சொல்லணும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அழகா கேரளா டைப்ல நல்லா அழகா ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு பியூர் ஐம்பொன் கம்மல் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதுல மூணு சைஸஸ் இருக்கு. ஒன்று வந்து கொஞ்சம் பெருசா ஒரு முக்கால் சவரன் எடுத்தா கோல்டுல எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அரை சவரன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கால் சவரன். ஸோ குட்டி பசங்களுக்கு போடுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஸோ குட்டி பசங்க மட்டும் தான் போடணுமா, நாங்கள் போடக்கூடாதான்? நான் தாராளமாக போட்டுக்கலாம். டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஸோ ஸ்டோன்ஸ் வச்சு மோஸ்ட்லி நம்ம எடுக்க மாட்டோம், ஏன்னா வந்து ஸ்டோன் வெயிட் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி ஐம்பொன்ல போடும்போது நம்மளுக்கு கோல்டுக்கும் கிடைச்சிடும், இதுல வந்து நம்ம ஸ்டோன்ஸ் வச்சு போட்ட மாதிரியும் இருக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் இருக்கிறதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். செகண்ட் இருக்கிறதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். தேர்ட் இருக்கிறதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ செம்ம அழகா இருக்குல்ல. எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அழகான வந்து ஒரு இன்விசிபிள் செயின் தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அழகா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முத்து காம்பினேஷன்ல வந்திருக்கு. இந்த பேர்ல்ஸ் வச்ச மாதிரி நடுவில் ஒரு பிக் ஸ்டோன் வச்ச மாதிரி வந்திருக்கு. அழகா வந்திருக்கு. இது வந்து சாரி சல்வாஸ் எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ட்ரெண்டிங்கா இருக்க இந்த இன்விசிபிள் செயினோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இன்னொரு காம்பினேஷனும் இருக்கு, அதுவும் காமிக்கிறேன். அதுவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாக வந்து வர மாதிரி இருக்கும். இது அஞ்சு பெண்டன்ட் வந்து தொங்குற மாதிரி இருக்கு. ஸோ கழுத்து நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்லாம் போடும்போது அவ்வளோ அழகா இருக்கும். டூ ஃபிஃப்டி மட்டும் தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோல பார்க்க போகிறது இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு சிங்கிள் பெண்டன்ட் இன்விசிபிள் செயின் தான். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ இந்த இந்த இன்விசிபிள் செயின் தான் உங்களுக்கு வந்து இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கா இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப கியூட்டா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து ஒரு ஃபைவ் பெண்டன்ஸ் வந்து தொங்குற மாதிரி இருக்கும், உங்களுக்கு கழுத்து நிறைய இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு செயின் போட்டு இது போடும்போது ரொம்பவே நீட் லுக்காக இருக்கும். சாரீஸ்க்கு சூப்பராக இருக்கும், சல்வாஸ்க்குமே ரொம்ப அழகா இருக்கும். வேணும்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.